ஒரு சில வீடியோ போடுறேன், பார்த்துட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம். ஓகே, பார்த்துட்டிங்களா? சந்தோஷமா இருக்கா? ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இதில் கெட்ட ஆபாசமாக போடுற வீடியோங்களுக்கு வியூஸையும் ஷேரையும் லைக்கையும் போய் பாருங்கள். அதே வாழ்க்கையில் முன்னேற்றங்களை எதையாவது சாதிக்கணும், உலகத்துக்கு எதையாவது கொண்டு வரணும், நம்ம நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு முன்னேற்றத்துக்காக பாடுபடுற பெண்களுடைய வீடியோக்களுடைய வியூவர்ஸையும் ஷேரையும் போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்போ இதில் யாரை குறை சொல்கிறது? அவங்கள குறை சொல்கிறதா இல்லை நீங்கள் பார்க்குறீங்களே உங்களை குறை சொல்கிறதா? யாருக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. ஓகேவா? இந்த மாதிரி ஆளுங்களை வளர்த்து விடுறதே நம்மள மாதிரி ஆளுங்க தான். நம்ம போய் அவங்களுக்கு லைக் போடாமல், ஷேர் பண்ணாமல், எதுவுமே செய்யாமல், ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் அவங்கவுங்க தானாக அவங்கவுங்க பட்டம் அடைஞ்சிடும். அப்படி விட்டுவிட்டு பார்த்ததுமே கண்ணு ரெண்டு பெருசாக்கி அப்படியே அவங்களுக்கு லைக்கை போட்டு வாவ் பேபி சூப்பர் அப்படி சொல்லிவிட்டு ஷேரு, டேய் நான் மச்சான் நான் பாட்டேன்டா நீ பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி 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 ஷேர் அடிக்கிறது. அதனால அவங்களுக்கு நிறைய வரும். அப்போ காட்ட தான் செய்வாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்களா? தப்பாக சொல்கிறேன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும்.